தன்னுடைய சுயநலத்திற்காக ஊருக்குள் இருந்த அரசு கல்லூரியை ஊருக்கு வெளியே கட்டச் சொன்ன திருட்டு திமுக அமைச்சர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில். இது ஒரு தனி தொகுதி. இங்க தாழ்த்தப்பட்ட மக்களும் மிகவும் பின்தங்கிய மக்களும் தான் அதிக அளவுல இருக்காங்க. அவங்களோட முக்கியமான தொழில் விவசாயம். அந்த ஊர்ல இருந்த மக்கள் எல்லாம் அவங்களோட பகுதியில ஒரு அரசு கலைக்கல்லூரி கட்டித்தர சொல்லி ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கல்லூரியில காட்டுமன்னார் கோவில் மாணவர்கள் மட்டும் இல்லாம வெளி மாவட்டத்திலிருந்தும் நிறைய மாணவர்கள் வந்து படிச்சு பயனடைஞ்சாங்க. திமுக அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்துக்கு சொந்தமான MRK engineering and polytechnic college அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டுட்டு வர அதே பகுதியில கடந்த 10 வருஷமா செயல்பட்டுட்டு வருது. அரசு கலைக்கல்லூரி வந்ததும் MRK கல்லூரியில மாணவர்கள் சேர்க்கை குறைய ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம பொறியியல் படிப்புக்கான அந்தஸ்தும் அந்த கல்லூரியை விட்டு போற நிலைமை ஏற்படுது. அந்த மாதிரி நேரத்துல தான் ஆட்சி மாற்றம் நடக்குது. அது அங்க படிக்கிற மாணவர்களுக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துது. அரசு கலைக்கல்லூரினால தன்னோட கல்லூரியை இழுத்து மூடுற நிலைமை ஏற்படும் நினைச்ச பன்னீர்செல்வம் திமுக கூட்டணி விடுதலை சிறுத்தை கட்சி எம்எல்ஏவான சிந்தனை செல்வன் உதவியோட காட்டுமன்னார் கோவில்ல செயல்பட்ட அரசு கல்லூரியை வேற இடத்துல அமைச்சு தரதா சொல்லி 15 கிலோமீட்டர் தொலைவுல யாருமே இல்லாத இடத்துல கட்ட சொல்றாரு. இதுக்கு மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள்னு எல்லாரும் எதிர்த்தாலும் அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம கீழவன்னியூர் கிராமத்துல சுமார் 8 கோடி செலவுல கல்லூரியை கட்டி முடிச்சு அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வராங்க. சரி, அந்த காலேஜ் தான் அவ்வளவு தூரம் கட்டினீங்களே, அந்த காலேஜுக்கு போக வர பஸ் வசதி இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லை. பெரும்பாலான மாணவர்கள் பஸ் வசதி இல்லாத காரணத்தால காலேஜுக்கு வர்றது இல்லைன்னு அரசு கல்லூரி தரப்புல சொல்றாங்க. அப்ப படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள் எப்படி காலேஜுக்கு போவாங்க, எப்படி படிப்பாங்க? மாணவர்களோட நலனை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம தன்னோட சுயநலத்துக்காகவும் சுய லாபத்துக்காகவும் ஊருக்குள்ள இருந்த காலேஜ ஊருக்கு வெளியே கட்டியிருக்காரு விடியா அரசோட அமைச்சர். ஆளும் திறனற்ற திமுக அரசும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததை பார்த்தா அதுக்கு அவங்களும் உடந்தையாதான் இருக்காங்கன்னு தெளிவா தெரியுது. தன்னோட பிள்ளைகளை பல லட்சம் செலவு பண்ணி வெளிநாட்டுல படிக்க வைக்கிற திமுக எம்எல்ஏ எம்பிங்களுக்கு சாதாரண ஏழை மக்கள் படிச்சா என்ன, படிக்கலன்னா என்ன? ஆனா கல்விக்காக பல நலத்திட்டங்கள் நம்ம ஆட்சியில தான் கொண்டு வரப்பட்டுச்சுன்னு வீடியோ பைட்ஸ்ல மட்டும் அப்டேட்டா இருக்கும் ஃபெயிலியர் மாடல் அரசு.
ஆட்சி பொறுப்புக்கு வந்ததிலிருந்து கல்விக்காக நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம்.